வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக சட்டசபை தேர்தலை ஒட்டி பாஜக தேர்தல் பொறுப்பாளராக அக்கட்சியின் தேசிய துணைத் தலைவர் பைஜெயந்த் பாண்டா நியமிக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக கருக்கலைப்புக்கு பயன்படுத்திய ஆறாயிரத்து எழுநூற்று இருபது மாத்திரைகளை மாநில மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்து மாநில மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரி குருபாரதி கூறும்போது, பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட தரணிதரன் செல்வம் என்பவர் நாமக்கல் பகுதியில் வசித்து வருகிறார். இவர் மருந்தாளுநர் உரிமம் பெறாமல் அதிக எண்ணிக்கையில் கருக்கலைப்பு மாத்திரைகளை கொள்முதல் செய்தது தெரிய வந்தது. நாமக்கல் மருந்து ஆய்வாளர் தலைமையிலான குழுவினர் செய்த சோதனையில் பல்வேறு தகவல்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. தரணிதரன் செல்வம் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அந்த மாத்திரைகளை விற்பனை செய்துள்ளார். தேனியைச் சேர்ந்த சரவணன், சேலத்தைச் சேர்ந்த கார்த்திக் ராஜேஷ் சரவணன் ஆகியோருக்கு மாத்திரைகளை விற்பனை செய்தது கண்டறியப்பட்டது. சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்வதற்காக இந்த மாத்திரைகளை அக்குழுவினர் பயன்படுத்தி வந்துள்ளனர். அவர்களிடமிருந்து ஆறாயிரத்து எழுநூற்று இருபது மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த நபர்கள் மீது போலீசார் புகார் புகாரளிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். தசரா பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை கொண்டாடுவதற்கு அக்டோபர் மூன்றாம் தேதி விடுமுறை அறிவிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் அமிர்தகுமார் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து முதலமைச்சருக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், அக்டோபர் ஒன்று ஆயுத பூஜை, இரண்டாம் தேதி விஜயதசமி அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை புதன் மற்றும் வியாழக்கிழமை வருகிறது. ஆனால் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அரசு வேலை நாளாக உள்ளது. அடுத்த நான்காம் தேதி சனிக்கிழமை, ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அரசு விடுமுறை நாட்களாக உள்ளன. எனவே மூன்றாம் தேதி விடுமுறை நாளாக அரசு அறிவித்தால் ஐந்து நாட்களுக்கு தொடர் விடுமுறை கிடைக்கும். தசரா பண்டிகையை அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மகிழ்வுடன் கொண்டாடுவர். பண்டிகைக்காக சொந்த ஊருக்கு செல்வோர் விடுமுறையை நன்கு கொண்டாடிவிட்டு திங்கட்கிழமை பணிக்கு வருவர். ஒரு நாள் விடுமுறை அளிக்காமல் மூன்றாம் தேதி வேலை நாளாக இருந்தால் காலை பணிக்கு வந்துவிட்டு மீண்டும் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை சிலருக்கு ஏற்படும். பள்ளி கல்லூரிகளுக்கு ஏற்கனவே தசரா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழகத்தில் பணிபுரியும் அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் தங்கள் குடும்பத்துடன் பண்டிகையை கொண்டாடும் வகையில் அக்டோபர் மூன்றாம் தேதியை விடுமுறை நாளாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆதாரில் பெயர், முகவரி மாற்றம் உள்ளிட்டவைகளுக்கான கட்டண உயர்வு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்த உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெயர், முகவரி, அலைபேசி எண், பாலினம், பெயர் திருத்தம் மேற்கொள்ள ஐம்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வந்தது. தற்போது அந்த கட்டணம் எழுபத்தைந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் கருவிழி கைரேகை புதுப்பிக்க நூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இதற்கான கட்டணம் நூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட கட்டணம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சிபிஎஸ்இ எனும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சார்பில் ஒற்றை பெண் குழந்தைகள் உதவித்தொகை திட்டத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு முடித்து தற்போது பிளஸ் ஒன் படித்து வரும் மாணவியர் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் H T T P S slash C B S E dot G O V dot in இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தகுதி வரும் மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு பரிந்துரை செய்யும் மாணவர்களுக்கு தெலுங்கானா விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் இடம் வழங்கப்படும் என்று தெலுங்கானா மாநில முதலமைச்சரும் காங்கிரஸை சேர்ந்தவருமான ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஜூலை மாதம் இரண்டாம் வாரத்தில் பரவத் துவங்கிய காய்ச்சல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காய்ச்சல் பாதிப்புக்கு சிகிச்சை பெற மருத்துவமனை வருவோர் எண்ணிக்கை இரு மடங்காக அதிகரித்துள்ளது. குறிப்பாக பள்ளிகளில் மாணவ மாணவியர் இடையே காய்ச்சல் பாதிப்பு வேகமாக பரவி வரும் நிலையில் மாணவர்கள் அனைவரும் முகக்கவசம் அணிவதை உறுதிப்படுத்துங்கள் என்று பெற்றோருக்கு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தற்போது பரவுவது இன்ஃபுளுயன்சா வகை காய்ச்சல் என அரசு தெரிவித்தாலும் அதே அறிகுறிகளுடன் வேறு வகையான வைரஸ் காய்ச்சல் பாதிப்புகளும் அதிகம் காணப்படுகிறது. இந்நிலையில் பெரியவர்களை விட பள்ளி செல்லும் குழந்தைகள் காய்ச்சலால் அதிகம் பாதிக்கப்படுவது தெரிய வந்துள்ளது. எனவே பள்ளி செல்லும் குழந்தைகள் முகக்கவசம் அணிந்து செல்வதை உறுதிப்படுத்துங்கள் என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் நீடிக்க வேண்டுமானால் கூட்டணி ஆட்சி வேண்டும், கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்ற கோரிக்கை காங்கிரஸில் வலுத்து வருகிறது. தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் அழகிரி கே எஸ் அழகிரியும் பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சுரேஷும் கொளுத்தி இருக்கும் வெடி கூட்டணிக்கு வேட்டு வைக்கும் என்று கூறப்படுகிறது. இது குறித்து கே எஸ் அழகிரி கூறுகையில், கடந்த அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி ஏதாவது ஒரு அரசியல் கட்சியுடன் கூட்டு சேர்ந்து சாறை அவர்கள் குடிப்பதற்கும் சக்கையை நாங்கள் பார்ப்பதுமாக ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. அந்த நிலையை மாற்றி வெற்றி பெறும் அரசில் எங்களுக்கும் பங்கு வேண்டும் என கேட்கும் நிலைக்கு வருவோம். கூடுதல் தொகுதி தாருங்கள் என கேட்பதில் தவறு ஒன்றும் இல்லை. பசிக்கிறது, இன்னும் கொஞ்சம் சோறு போடுங்கள் என தாயிடம் குழந்தை கேட்பதை போல்தான் இதுவும் என்று கே எஸ் அழகிரி கூறியுள்ளார். இது குறித்து சுரேஷ் கூறுகையில், காங்கிரஸ் இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாது. தமிழகம் முழுவதும் காங்கிரஸை நம்பித்தான் மக்கள் ஓட்டு போடுகின்றனர். ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரஸ் வந்தால்தான் காமராஜர் ஆட்சியை உருவாக்க முடியும். கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் விலகினால் அனைத்து தொகுதிகளிலும் திமுக தோல்வியை தழுவும் என்றும் கூறியுள்ளார். கிராமப்புறங்களில் காவி சித்தாந்தத்துடன் சிலர் வருவர். மக்களை சிதறடிக்க கோவில் கட்டி தருகிறேன், அதற்காக இரண்டு மூன்று லட்சம் ரூபாய் தருகிறேன் என கூறுவர். அதை நம்பக்கூடாது. கோவில் கட்ட தமிழக அரசு நிதி வழங்குகிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். அத்துடன் திமுக கூட்டணியில் இருந்ததால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்தது.
விசிக ஜாதி கட்சி கிடையாது, இது கொள்கை அடிப்படையில் உருவான கட்சி. புதிதாக வந்த கட்சிகள் எல்லாம் மாலை ஆறு மணிக்கு மேல் கூட்டம் நடத்த மாட்டார்கள், பேசவும் மாட்டார்கள். குறிப்பாக சனிக்கிழமை மட்டும் கூட்டம் நடத்துவர். ஆனால் எந்நேரமும் மக்களோடு மக்களாக இருப்பது திமுக கூட்டணி கட்சியினர்தான். தமிழகத்தில் திமுக கூட்டணி பலமாக உள்ளது, அதிமுக கூட்டணி கட்சிகள் சிதறி கிடக்கின்றன என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். ஓசூரில் உள்ள ஆதரவற்றோர் காப்பகத்தில் மேலும் மூன்று மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளானது போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஓசூரில் இயங்கி வரும் ஆதரவற்றோர் காப்பகத்தில் மாணவ மாணவிகள் முப்பத்து மூன்று பேர் தங்கி படித்து வருகின்றனர். அங்கு படித்து வந்த ஒன்பது வயது மாணவி ஒரு வாரத்திற்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது அவர் பாலியல் தொல்லைக்கு உள்ளானது தெரியவந்தது. தகவல் அறிந்த கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு குழுவினர் விசாரணையில் மாணவி பாலியல் தொல்லைக்கு உள்ளானதை உறுதி செய்தனர். இது தொடர்பாக ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து காப்பாளர் ஷாம் கணேசை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தை மறைக்க முயன்ற ஷாம் கணேசின் மனைவி ஜோஸ்பின் உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து காப்பகத்தில் வேறு மாணவிகள் பாலியல் தொல்லையில் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்று போலீசார் நடத்திய விசாரணையில் மேலும் மூன்று மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளானது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.